அடுத்த கொஸ்டின் பிரமாதமான கொஸ்டின். கேரளாவிலிருந்து அனைத்து சகோதரிகளும் கேட்ட ஒரு அருமையான கேள்வி, துவாரகமாயி விளக்கம். பாபா ஷீரடி மண்ணில் கால் எடுத்து வச்சுட்டாரு, ஆவோ சாயின்னு கூப்பிட்டாங்க. ஆனால் பாபா எங்கே தங்குறது? ஷீரடியில் தங்கறதுக்கு பாபாவுக்கு இடம் கொடுக்க யாருக்கும் மனசு இல்லை. மகள் சாபதியோடு சேர்த்து தான் சொல்கிறேன். அடுத்து பாபா டிசைட் பண்ண இடம் ஒரு பாழடைந்த மசூதி. அந்த பாழடைந்த மசூதி தான் இன்றைக்கி துவாரகமாயி. துவாரகமாயி ஒரு அருமையான இடம். ஷீரடி போகிறவங்க கம்பல்சரியாக தரிசிக்க வேண்டிய ஒரு அற்புதமான இடம். ஏன்னா பாபா வாழ்ந்த பூமி அது. ஷீரடி பாபா வாழ்ந்த பூமி, துவாரகமாயி அவர் வாழ்ந்த இடம். பிரமாதமாக அங்கே தான் இருந்திருக்கார். அந்த துவாரகமாயியில் துனி என்னும் ஆன்மீக அற்புத நெருப்பை ஏற்றி வைத்து அதன் சாம்பல் தான் உதி. கேரளா சகோதரிகள் எல்லாம் கேட்டுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த உதி எங்கேருந்து வந்ததுன்னு உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். உங்களுக்கு அது ஒரு அற்புத மாமருந்து. துவாரகமாயி போகிறவங்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்துருக்கார், பிரமாதமாக கொடுத்துருக்கார். அத்தனையும் மருந்து. இன்று வரை அந்த உதி நம்ம எல்லாரும் கிடச்சிக்கிட்டு இருக்கு. அதனால் துவாரகமாயிங்கிறது ஒரு புனிதமான இடம். அந்த கல், பாபா உட்கார்ந்த கல், அதையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன், உங்களுக்காக தான் காட்டுறேன். துவாரகமாயி பாபா வாழ்ந்த இடம், அதை கண்டிப்பாக நாம் தரிசனம் செய்ய வேண்டும். ஷீரடி மண்ணே புனித மண்ணு தான். ஏன்னா எல்லா இடத்துலையும் பாபாவின் பாதம் பட்டிருக்கு.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.